வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்ப பார்க்க போகிறது என்னன்னா, பேங்கினுடைய, அதாவது SBI பேங்கினுடைய தனிநபர் கடனுக்கான என்ன என்ன ஆவணங்கள் கேட்டிருக்காங்க அப்படின்றதான் இந்த ஒரு பதிவுல நம்ம முழுமையா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அண்ட் அதே போல இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஒரு ரிவ்யூ பர்பஸ்க்காகவும், இது ஒரு டிஸ்க்ளைமராகவே சொல்லிடுறேன், ரிவ்யூ பர்பஸ்க்காகவும் அண்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்காகவும் ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காகவும் இது உருவாக்கப்பட்டது. இது எந்த விதத்திலையுமே ஒரு ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது அப்படின்றத கருத்துல நீங்க கொண்டுக்கணும். ஸோ இந்த வீடியோ உருவாக்கப்பட்டது ஃபினான்ஷியல் அட்வைஸ்க்காக கிடையாது. பர்சனல் லோன் அப்படின்றது, இந்த பர்சனல் லோனை அன்செக்யூர் லோன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுலயும் குறிப்பா பேங்க் ஒருவருக்கு தனிநபர் கடன் கொடுக்கும் பொழுது அவங்க பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய வேலை நிலை, அந்த வேலை நிலை எப்படி இருக்கு, ஒரு நிலையான வருமானம் வருதா அப்படின்றத தான் பார்ப்பாங்க. ஏன்னா பர்சனல் லோன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு அன்செக்யூர் லோன். அதே போல இது திருமணத்துக்காகவும் ஒரு கல்விக்காகவும் இல்ல தனிப்பட்ட செலவுக்காகவும் இல்ல வீடு ரெவன்யூஷன் பண்றீங்க, இந்த மாதிரி ஒரு தேவைகளுக்காக கொடுக்கப்படக்கூடியதுதான் இந்த பர்சனல் லோன் ஆகப்பட்டது. சரி வாங்க, இதுல என்ன என்ன மாதிரி வந்துட்டு ஆவணங்கள் கேட்டிருக்காங்க அப்படின்றத பாத்திரலாம். அதாவது முதல்ல எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 21 வயதுல இருந்து 58 வயது, இதுல இன்னும் குறிப்பா 60 வயது வரைக்கும் கூட இதுல உங்களுக்கு லோன் தர்றதாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மாத வருமானம் 15,000ல இருந்து 20,000 வரை. ஸோ கிரெடிட் ஸ்கோர் அப்படின்றது 700க்கு மேல இருக்கணும், இதுதான் ஒரு நல்ல விஷயம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. வேலை அனுபவம், இப்போ நீங்க ஒரு கம்பெனியில வேலை செய்யறீங்கன்னா அதனுடைய அனுபவமாகப்பட்டது 1 இயருக்கு மேல இருக்கணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா சில ஆவணங்கள்லாம் கேட்பாங்க, அதை நான் சொல்ல சொல்ல உங்களுக்கே வந்துட்டு தெரியும். ஸோ சம்பளம் இன்னும் உங்களுக்கு ஸ்டேட் பேங்க்ல, அதாவது SBIலேயே கிரெடிட் ஆச்சுன்னா உங்களுக்கு லோன் அப்ரூவ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அதாவது சீக்கிரமா அங்கீகரிக்கப்பட்டுரும் எல்லாமே அப்படின்றதையும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப தேவையான ஆவணங்களை பற்றி பார்த்துடலாம். Aadhaar card, PAN card, voter ID, இது நான் ஓவரால் சொல்றேன். இதுல எது வேணுமோ அந்தந்த பேங்க்குக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கேட்பாங்க, நீங்க அதை வந்து சப்மிட் பண்ணிடலாம். இது எல்லாமே இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அப்புறமேட்டு எலக்ட்ரிசிட்டி பில்லு, ஆதார் கார்டு முகவரி, சேலரி ஸ்லிப் லாஸ்ட் 6 மந்த்துக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 1 இயர் அபோவ் இருக்கணும்னு சொல்லிட்டு, அப்போ அந்த 1 இயர் ரவுண்ட் பண்றது இதுக்காக தான். அதுக்கப்புறம் ஃபோட்டோ உங்களுக்கு 2 அல்லது 3 தேவைப்படும். அப்புறமேட்டுக்கு வந்துட்டு ஃபைல் லோன் ஃபார்ம் அப்படின்றது, அதாவது லோனுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க, அது வாங்கிக்கலாம் நீங்க. அண்ட் அதே போல உங்களுக்கு லோன் தொகை, வட்டி இதெல்லாம் எவ்வளவு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 35 லட்சம் வரைக்கும் இதுல அப் டு 35 லேக்ஸ் வரைக்கும். இது உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரையும் கிரெடிட் ஹிஸ்டரியும் பொறுத்து மாறும், அதை நீங்க பாத்துக்கோங்க. அண்ட் அதே போல வட்டி விகிதம் அப்படின்றது 10.05ல இருந்து 15.05 வரைக்கும் வந்துட்டு வருடத்திற்கு இதை கொடுக்கறதாக சொல்லியிருக்கிறாங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் அப்படின்றது 1%ல இருந்து 1.5% வரைக்கும், அதாவது மினிமம் 1000ல இருந்து மேக்ஸிமம் 15,000 வரைக்கும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க.
EMI தொகை உங்களுடைய வருமானத்திலிருந்து 50% மிஞ்சக்கூடாது. அதாவது EMI உங்களுக்கு வந்துட்டு ஒரு மாசம் ஒரு 10,000 வருதுன்னா உங்களுடைய வருமானம் 20,000 இருந்ததுன்னா கஷ்டம். அப்போ உங்களுடைய வருமானம் 30,000 அப்படின்றது கம்பல்சரி இருக்கணும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல நீங்க ஒரு EMI கட்டாம தாமதப்படுத்துறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு வட்டி அப்படின்றது வரும். அதாவது லேட் பேமெண்ட் சார்ஜ், பெனால்ட்டி இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் கம்பல்சரி வரும். அதெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கணும். ஒரு லோன் எடுக்கிறோம்னா கண்டிப்பா அதை ஆன் டைம்ல பேமெண்ட் பண்றதுல நம்ம எந்த வித தாமதமும் படுத்தக்கூடாது. இதனால சிபில் ஸ்கோர் பாதிக்கும், ஃபியூச்சர்ல நம்மளால லோன் எடுக்க முடியாத சூழ்நிலைகள் அப்படின்றது உருவாகும். இது போன்ற எக்கச்சக்கமான நிகழ்வுகள் அப்படின்றது நடக்கும். அதனால ஒரு லோன் எடுத்தோம்னா கரெக்டா ஆன் டைம்ல பேமெண்ட் பண்றதுக்கு பாருங்க. இதுதாங்க. அதாவது இன்னும் நம்ம சுருக்கமா நம்ம சொல்றோம் அப்படின்ற பட்சத்துல தனிநபர் கடன் அப்படின்றது ஒரு அன்செக்யூர் லோனு. அந்த அன்செக்யூர் லோனு நமக்கு வேலையை பேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த வேலை அப்படின்றது நிலையா இருக்கணும், வருமானம் அப்படின்றது நிலையா இருக்கணும். இதை நம்ம வந்துட்டு வீட்டு செலவுக்காக அல்லது நீங்க வந்து தனிப்பட்ட செலவுக்காகவும் கல்விக்காகவும் நீங்க திருமணத்துக்காகவும் எதுக்காக வேணா இந்த லோன் அப்படின்றது அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி நீங்க எடுத்துக்க முடியும். அண்ட் 21ல இருந்து 60 வயசு வரைக்கும் இருக்கணும் அப்படின்றது. உங்களுடைய வருமானமாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு டீசென்டான ஒரு 30,000 அப்படின்றது இருந்ததுன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு ஸ்டேட் பேங்க்லேயே உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கு, அந்த அக்கௌண்ட் சேலரிடு அக்கௌண்டா இருக்கு அப்படின்னா இன்னும் பெட்டர், சூப்பர். நீங்க ஒரு வருஷமாவது வந்துட்டு வேலை அப்படின்றது வந்து செஞ்சுட்டு இருந்திருக்கணும் இப்ப கரண்டா நீங்க வேலை செய்யற கம்பெனியில. அப்புறம் மேற்கொண்டு நம்ம சொன்ன ஆவணங்கள் அனைத்தும் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா அப்ப நேரா நீங்க வந்துட்டு பேங்க் அப்ரோச் பண்ணலாம். பேங்க் அப்ரோச் பண்ணி மேனேஜரை பார்த்து இது போல பேசி எனக்கு இந்த மாதிரி தனிநபர் கடன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபர்தரா அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்டும் அந்த ஃபார்மையும் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி கொடுத்தீங்கனாலே ஃபர்தரா உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரிக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய எலிஜிபிலிட்டிக்கு தகுந்தாற் போல் லோன் அப்படின்றது கண்டிப்பாக வழங்கப்படும். அது நீங்க அங்க போனீங்கன்னா அவங்க அதுக்காக வந்துட்டு எல்லாமே சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல இது ரிஜெக்ட் ஆகிறது கூட வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அதனால இங்க இருக்கிறது எல்லாமே இருந்துட்டா எனக்கு லோன் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி போகாதீங்க. அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒன்று இருக்கும். அதே போல இங்க இருக்கக்கூடிய ஆவணங்களை நீங்க சரி பார்த்துக்கணும். கரெக்டான ஆவணங்களை சரியான நேரத்துல சப்மிட் பண்ணீங்கனாலே நிறைய சான்சஸ் அப்படின்றது இருக்குது லோன் அப்ரூவ் ஆகுது. ஓகே நண்பர்களே, ஸோ அகைன் ஒன்ஸ் அகைன் இந்த வீடியோ வந்துட்டு ஒரு ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது. நான் இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷம் இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஜஸ்ட் லைக் that, அவ்வளவுதான். ஸோ நம்ம நாளைக்கு இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். இன்னும் நிறைய பேர் ஒரு சில பேங்கை பற்றிலாம் வந்துட்டு என்கிட்ட அதில் என்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்க எனக்கு தெரியல. ஒரு ரேண்டமாக எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் அதுக்கப்புறம் பேங்க்ல போய் பேசிப்பேன், நான் எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்றாங்க. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம பண்ணலாம். இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த விஷயம் அப்படின்றதுனால தான். ஸோ இப்போ மோட்டிவேஷனும் பண்ணலாம், இப்போ இதையும் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இதுக்குள்ள நான் வந்துட்டேன். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.